இதுல நீங்க கொஞ்சம் போக்கஸ்டா இருக்கணும். அடுத்தது பதினோராம் இடத்துல இருக்கிற ராகு மூத்த சகோதர சகோதரிகள் வழியில கொஞ்சம் மன வருத்தங்களை ஏற்படுத்தலாம். எனவே மூத்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஆசையை அதிகப்படுத்தும். பதினொன்னுல இருக்கிற ராகு வந்து ஆசையை தூண்டும், பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும். ஆசையை துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு எதை நினைச்சாலும் ஒரு பிரம்மாண்டமா செய்யணும்னு நினைக்காம எந்த அளவுக்கு சிம்பிளிசிட்டியா உங்களை நீங்க மாத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளிசிட்டியா உங்களை மாத்திக்கிறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்தது குடும்பம் சார்ந்த வகையில சற்று கவனம் தேவை. குறிப்பா குடும்பத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதன் பிறகு பார்த்தோம்னாக்கா சனியுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில ஒரு மாதிரி சுமை அமைப்பு இருக்கும். பார்க்குற வேலை பிடிக்காது, வேலையை சேஞ்ச் பண்ணணும்னு தோணும். இதெல்லாம் நீங்க மார்ச்சுக்கு பிறகு வச்சுக்கிறது சிறப்பு. ஆரம்பத்திலேயே வேலை சம்பந்தமான விஷயங்களை ஹை ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது ஒரு நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எனவே அகலக்கால் வச்சு அதிகமான கடனை சேர்த்துக்க கூடாது. கடன் சம்பந்தமான விஷயங்களை சற்று கவனமா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பதினொன்னுல இருக்கிற ராகு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான பலத்தை கொடுத்துருவாரு. இருப்பினும் அதிகமான கடனை வாங்கி அதை ஒரு பெரிய சுமையா உங்க மேல சுமந்துக்க கூடாது. சோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கடன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு சுப மாற்றத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படும். எனவே கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். அடுத்தது தேக ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த வருஷத்துல கால் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். அதே போல கால் பகுதி, கணுக்கால் பகுதியில கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், குறிப்பா சொல்லணும்னா இதய இருதய பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேல் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில உபாதைகளும் பாதிப்புகளும் வந்துட்டு போகலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா விநாயகர் வழிபாடு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. கேது ஐந்துல இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் முக்காவாசி குறைஞ்சிரும். முடிஞ்சா பிள்ளையார் பட்டி போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா மேற்கொள்ளணும். விநாயகரை பிடிச்சுக்கோங்க, உங்களுடைய குலதெய்வத்தை பிடிச்சுக்கோங்க. சோ அந்த ரெண்டு தெய்வத்தையும் சரியா வழிபட்டு வந்தாலே இந்த வருஷத்துல ஒரு நல்ல ஏற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சிலருக்கு சிவ வழிபாடு அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு ஈர்ப்பாக இருக்கும். சிவன் மேல ஒரு பக்தி வரும். ஏன்னா சிம்ம ராசியில கேது இருக்கிறதுனால சிவ வழிபாடு மேற்கொள்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க. சிவன் ஆலயத்திற்கு அதிகமா சென்று வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருஷத்துல முக்கியமா விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஏற்றத்தை கொடுத்துரும். அடுத்தது பிராக்டிக்கலா ஏதாச்சும் பரிகாரம் பண்ணணும்னா ஏழரை சனி நடக்கிறதுனால உணவு தானம் அதிகமா பண்ணுங்க. அதே மாதிரி வாயில்லா ஜீவனுக்கு உணவு வைக்கிறது, காகத்திற்கு உணவு வைக்கிறது, மருத்துவ உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உதவி செய்யறது, மருத்துவமனையில கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு சின்ன பொருள் வாங்கி கொடுக்கிறது.